அல்லாஹ் தொழுகை என்ற கடமையை பற்றி பேசும் பொழுது நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹு தொழுங்கள் என்று சொல்லவில்லை தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்கின்றார் நபிசல்லாஹு ஹதீஃபின் கூட இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டுள்ளது அதில் சொல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய இரண்டாவது தூணை சொன்னார்கள் அல்லாஹூ தாலா தொழுகையை நிலைநாட்டுமாறு அல்லாஹ் ஏவி இருக்கின்றான் தொழுகையை நிலைநாட்டுவதன் மீது இஸ்லாம் அமைக்கப்பட்டுள்ளது என்று தொழுமாறு சொல்லவில்லை தொழுகையை நிலைநாட்டுவதன் மீது இஸ்லாம் அமைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னார் அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே தொழுகையை நாம் சரியான முறையிலே நிலைநாட்ட வேண்டும் அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் சஃப்புகளிலே நாம் சரியாக நிற்க வேண்டும் சஃப்புகளிலே சரியாக நாம் நிற்காத வரைக்கும் எமது தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே சஃப்புகளுடைய விடயங்களிலே பல விடயங்கள் கவனிக்கப்பட வேண்டும் அதில் மிக முக்கியமானது சஃப்புகளிலே நேராக நாம் நிற்க வேண்டும் நீங்கள் சஃப்புகளிலே நேராக நெல்லுங்கள் மின் தமாமி சலா சஃப்புகளிலே நேராக நிற்பது தொழுகை பூர்த்தியாவதற்கு காரணமாகும் சஃப்புகளிலே நேராக நிற்கவில்லை இருந்தால் தொழுகை பூர்த்தியாக மாட்டாது என்று சொல்லபாலிசன் சொல்லி காட்டுகிறார்கள் சொல்லபாலிசன் சொன்னார்கள் தொழுகையிலே சஃப்புகளிலே நிற்கும் பொழுது நீங்கள் நேராக நில்லுங்கள் காரணம் சஃப்புகளிலே நேராக நிற்பது மின் இக்காமத்து சதா தொழுகையை நிலைநாட்டுவதில் நின்றும் உள்ளது என்று சொல்லபாலேசம் நீங்கள் நேராக நில்லுங்கள் நிற்பதிலே நீங்கள் வளைந்து அல்லது முன்பின்னாக நிற்காதீர்கள் அப்படி இருந்தால் உங்களது உள்ளங்களிலும் வேற்றுமை உண்டாகிவிடும் என்று சொல்லவாஹ் அவர்கள் சொல்லிக் காட்டினார்கள் சொல்லவாஹு அவர்கள் எந்தளவு சஃபுகளை நேராக்குவார்கள் என்றால் ஈட்டிகளை நேராக்குவது போன்று சொல்ல மறைசுவார்கள் சஃப்புகளை இமாமாக தொழுவிக்கும் பொழுது நேராக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஒரு நாள் சொல்ல மாலேசம் வந்தார்கள் ஒரு மனிதருடைய நெஞ்சு முன்னால் தள்ளி இருந்தது சொல்ல மாலேசம் சொன்னார்கள் ஐபாத் அல்லாஹ் இல்ல து சவுன்ன சுஃபுஃபக்கும் அல்லாஹுடைய அடியார்களே சஃப்புகளை நீங்கள் நேராக வைத்துக்கொள்ளுங்கள் இல்லாவிட்டால் அல்லாஹ் உங்களது உள்ளங்களிலே வேற்றுமையை உண்டாக்கி விரோதத்தையும் பகைமையையும் வெறுப்பையும் கசப்புணர்வையும் பல வேற்றுமைகளையும் உங்களது உள்ளங்களுக்கு மத்தியிலே உண்டாக்கி விடுவான் என்று சொல்லமாக அரங்கு செல்வகள் சொல்லி காட்டினார்கள் எனவே வெளிரங்கத்தில் மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் மனிதர்களுடைய உள்ளத்திலும் ஒற்றுமை உண்டாகும் எனவே வெளிரங்கத்தில் இருக்கக்கூடிய தொழுகையிலே நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள் என்று சொல்லம்பாகு அரங்கு செல்வகள் சொல்லி காட்டுகின்றனர் அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே சஃப்புகளிலே நேராக நிற்பதென்றால் ஷோல்டர்ஸ் ஷோல்டர் ஷோல்டருக்கு நேராக இருக்க வேண்டும் எமது காலின் குதி குதி கால் மற்றவருடைய கால் குதிக்கி நேராக நிற்க வேண்டும் இதுதான் சஃகளிலே நேராக நிற்பது என்ற கருத்தாக இருக்கின்றது இரண்டாவது சஃகளிலே நாம் கவனிக்க வேண்டியது நெருக்கமாக நிற்க வேண்டும் சஃகளிலே நாம் நெருக்கமாக நாம் நிற்க வேண்டும் செல்லவாக வாடகை செல்லும் சொன்னார்கள் மலக்குமார்கள் தங்களது ரப்பிடத்தில் நெருக்கமாக நிற்பது போன்று நீங்களும் நெருக்கமாக நிற்க மாட்டீர்களா என்று சொல்லவாகு வாடகு செல்லும் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள் சகாபாக்கள் கேட்டார்கள் எப்படி மலக்குமார்கள் நெருக்கமாக நிக்கின்றார்கள் யார சூழலா என்று சொன்ன பொழுது ஒவ்வொரு சப்புகளாக அந்த மலக்குமார்கள் நெருங்கி அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே இடைவெளி இல்லாமல் நிக்கின்றார்கள் என்று சொன்னார்கள் ஒரு ஹதீஃபிலே சொல்லோபாரிசிம் சொன்னார்கள் நீங்கள் சஃப்புகளிலே சஃப்புகளை சரியான முறையிலே நின்று கொள்ளுங்கள் இடைவெளிகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் ஷைத்தான்களுக்கு நீங்கள் இடைவெளிகளை ஸ்பேசுகளை விட வேண்டாம் என்றார்கள் சொல்லோபாரிசிம் சொன்னார்கள் யார் சஃ்களிலே சேர்ந்து நிற்பார்களோ அல்லாஹும் அவரை சேர்த்து கொள்வார் யார் சஃகளிலே சேர்ந்து நிற்கவில்லையோ அல்லாஹும் அவரது உறவை துண்டித்து விடுவான் என்று சொன்னார்கள் அவ்வளவு வலியுறுத்தப்பட்ட ஒரு முக்கியமான விடயம்தான் சஃபுகளிலே நாம் இணைந்து சேர்ந்து நிற்பதாக இருக்கின்றது கண்ணியமானவர்களே சேர்ந்து நிற்க வேண்டும் மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் மற்றவர்களுடைய கால்களை மிதிக்காமல் நாம் இடைவெளிகள் இல்லாதவாறு நாம் இப்போதும் மறக்கம் காட்டிய முக்கியமான வழிகாட்டலாக இருக்கிறது இதே போன்று அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே சஃபுகளிலே நாம் கவனிக்க வேண்டியது ஒரு சஃபை பூர்த்தி செய்ததற்கு பின்னால் மற்ற சஃபிலே நிற்க வேண்டும் முதலாவது சஃபிலே இடம் இருக்கும் பொழுது இரண்டாவது சஃபிலே நாம் நிற்க கூடாது ஹதீதிரி வந்திருக்கின்றது சொல்லலாம் அரசு சொன்னார்கள் மக்கள் அதானிலும் முதல் சஃபிலும் இருக்கும் நன்மைகளை அறிந்து அதில் ஒரு அவர்களுக்கு மத்தியிலே சீட்டு போட்டுத்தான் அது கிடைக்கும் என்று இருக்கும் என்றால் அதான் சொல்லக்கூடிய சந்தர்ப்பமும் முதலாவது சஃபிலே நிற்கும் சந்தர்ப்பமும் சீட்டு போட்டுத்தான் கிடைக்கும் என்று அவர்கள் விளங்கினார் அதன் நன்மையை விளங்கி இருந்தால் சீட்டு போட்டாவது அதன் நன்மையை பெற்றுக் கொள்வார்கள் என்று சொன்ன ரெண்டு முக்கியமான விஷயம்தான் அதான் முதலாவது சப்பாக இருக்கின்றது எனவே ஒரு சஃபை பூர்த்தியாக்கியதற்கு பின்னால் என்னமொரு சப்பிலை நிற்பது நாம் சஃகளிலேயே கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயமாக இருக்கின்றது இதே போன்று சஃகளிலே கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் இமாமுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும் இமாமுக்கு நெருக்கமாக இருப்பதும் அவர்கள் வலியுறுத்திய ஒன்றாக சொன்னார்கள் எனக்கு பக்கத்திலே உளமாக்கல் மார்க்கத்தை தெரிந்தவர்கள் புத்திசாலிகள் இருக்கட்டும் என்று சல்லல்லா அலிசல் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள் அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே என்னும் ஒரு விடயத்தை ஒரு மசாலாவை இன்றைய தினம் பேசலாம் நினைக்கின்றேன் சே போட்டு தொன்னும் பொழுது எப்படி அந்த புட்டுவத்தை சேவை அந்த கதிரையே எப்படி வைக்க வேண்டும் சஃப்புக்கு பின்னால் வைப்பதா அல்லது சஃலையை முட்படுத்தி வைப்பதா எப்படி வைக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே இதிலே நான் பேசுவது ஒன்று பிழை ஒன்று சரி என்பது கிடையாது எது மிகச் சிறந்தது என்பதை பற்றித்தான் இங்கே நாம் பேசுகின்றோம் ஒருவர் சேரை பின்னால் வைத்து தொழுகின்றார் பின்னால் உள்ளவர்களுக்கு அது தொந்தரவாக இருக்கும் என்றால் அவர் கட்டாயம் அந்த சேவை முன்னால் வைத்துத்தான் தொடர வேண்டும் ஒரு பக்கம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது அந்த பிரச்சனை வரமாட்டாது அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே சில வசதிகளிலே சஃபிலேயே சே போட்டிருப்பார்கள் அப்படி இருக்கும் பொழுது பின்னால் உள்ளவர்களுக்கு அந்த சே தொந்தரவாக இருக்கும் என்றால் அவர் பின்னால் வைக்கக்கூடாது முன்னால் தான் வைக்க வேண்டும் அப்படி இல்லாத சந்தர்ப்பத்திலே மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாத சந்தர்ப்பத்திலே அவர் எதற்காக வேண்டி சேரிலே உட்கார்ந்து தொழுகின்றார் என்பதை நாம் பார்க்க வேண்டும் எதற்காக வேண்டி அவர் சேரிலே உட்கார்ந்து தொழுகின்றார் என்பதை நாம் பார்க்க வேண்டும் அன்புக்குரியவர்களே கண்ணியமானவர்களே அவர் சேரிலே உட்கார்ந்து தொழுவதற்குரிய காரணம் நின்று முடியாது நின்று அவருக்கு தொல முடியாது என்ற பிரச்சனையின் காரணமாகத்தான் அவர் சேரிலே உட்கார்ந்து தொழுகின்றார் என்றால் அந்த சந்தர்ப்பத்திலே மிகச்சிறந்ததை உணமாக்கல் சொல்கின்றார்கள் அவர் முட்படுத்தி வைக்க வேண்டும் அப்படி என்றால் சஃபிலே நேராக நிற்பதிலே குளமாக்கள் சொல்வது ஒருவருடைய பகுதி தான் பகுதி நேராக இருந்தால் போது அவர் நின்று தொழுவது கஷ்டம் என்ற காரணத்தினால் அவர் சேரிலே உட்கார்ந்து தொழுகின்றார் என்றால் அவர் சேரை சஃபிலே முன்பகுதியிலே வைக்க வேண்டும் அவருக்கு சுஜூத் செய்ய முடியாத காரணத்தினால் அவர் சேரிலே உட்கார்ந்து தொழுகின்றார் என்றால் சாரை அந்த சஃபிலிருந்து பின்னால் வைத்து தொழ வேண்டும் இதுதான் மிகச் சிறந்தது என்று உடம்பாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் எனவே எந்த தடையும் இல்லாத சந்தர்ப்பத்திலே மற்றவர்களுக்கு தொந்தரவில்லாத சந்தர்ப்பத்திலே இந்த சேவை எப்படி வைக்க வேண்டும் நின்று தொழுவது கஷ்டமாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் அவர் உட்கார்ந்து தொழுகின்றார் என்றால் அவர் சஃபிலே முன்பகுதியில் வைத்து அவர் தொழ வேண்டும் அப்படி இல்லை என்றிருந்தால் அவர் அவரது காரணம் உட்கார்ந்து தொழுவதற்குரிய காரணம் கண்ணியமானவர்களை சுஜூத் செய்வது கஷ்டம் என்ற காரணத்தினால் தொழுகின்றார் என்றால் அவர் சேவை அவர் பின்னால் சஃபுக்கு பின்னால் வைத்துக் கொள்வார் அவரது கால்கள் மற்றவருடைய கார்களுக்கு நேராக இருக்கும் அளவுக்கு வைத்துக் கொள்வார் என்பதை சொல்லி சொல்லிக்காட்டி இருக்கின்றார்கள் இது சம்பந்தமான இன்னும் சில சட்ட திட்டங்கள் இருக்கின்றன அவைகளை அடுத்த அமர்வுகளிலேயே இஷா பேசலாம் நினைக்கின்றேன் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் தாராளமாக கேட்கலாம் அதற்குரிய பதில்களையும் முடிந்த அளவும் மிக தெளிவாக பேசலாம் என்று நினைக்கின்றேன் அல்லா மார்க்கத்தை அறிந்து தெரிந்து செயற்படுத்திய கூட்டத்திலே என் அனைவரையும் انكر واخر دعوانا الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته